ஆங்கில புத்தாண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். கும்ப ராசி, அவிட்டம் மூணு நாலு, சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி மூணு பாதங்கள் இதில் இருக்கு. கும்பராசிக்கு ஜென்ம சனி, முதல்ல மூணில் குரு நல்லா இல்லை, ரெண்டில் ராகு, எட்டில் கேது, வருடகிரகங்கள் இப்படி இருக்குது. இந்த ஆண்டு துவக்கம்ங்கிறது சூரியனோட நிலையும் செவ்வாயினுடைய நிலையும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால ஆண்டு துவக்கத்திலிருந்து ரொம்ப வேகமாக போய் எல்லாத்துலேயும் ஜெயிச்சிடணும், எல்லாம் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அரசு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இந்த கும்பராசிக்கு கொடுக்குது. கும்பராசிக்கு பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கக்கூடியதாக தான் இருக்குது. பொருளாதாரம் நன்று. உங்களுடைய இளைய சகோதரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அந்த எதிர்ப்பு போக்கு வேண்டாம், அவங்க கூட கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கணவன் மனைவி உறவு நிலை, புதிதாக கல்யாணமானவங்களாக இருந்தாலும் கூட கணவன் மனைவி உறவு நிலை ஒரு சிறப்பான நிலையிலே இருக்குது. பெரிய பிரச்சனைகள் இல்லை. திடீர் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு ஏதாவது நடந்துராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்ககிட்ட இருக்கு இல்லையா? அதுக்கு கேது அதுக்கு தடையாக இருக்கார். ஆனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. வேலை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம் நன்றே. வேலையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில் ஒரு ஹைக் ஆவீங்க, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள். மனைவி அல்லது உறவினர்களுக்காக விரயங்கள் ஏற்படக்கூடிய காலம். குழந்தைகள்னால் ஒரு மன அழுத்தத்தை சந்திப்பீங்க. குழந்தைகளோட வேலை வாய்ப்பு சார்ந்தோ அவர்களுடைய படிப்பு சார்ந்தோ ஒரு அழுத்தம் உங்களுக்கு உருவாகும். மற்றபடி லாபமாக இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்போ அவிட்டம் நட்சத்திரம் மூணு நாலு, அவிட்டம் மூணு நாலு உங்களுக்கு வந்து வாய்ப்பு பிரகாசமாக இருக்கியா, வாயா வாயா வாயான்னு கூப்பிட்டு போனீங்கன்னா அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமோ அல்லது அங்கே கிடைக்க வேண்டிய லாபம்ங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. பார்த்து செயல்படுங்க. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சதயம் டோட்டலாகவே உங்களுடைய உடல் மனம் செயல்பாடுகள் ஆன்மா செயல்பாடுகள் சுமார். ஆனால் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஓரளவு சமாளிக்கிற மாதிரி இருக்குது. நான் பேலன்ஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார மேன்மைன்னு நல்லா இருக்குங்க. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம் கொஞ்சம் சுமாராக இருக்குது. பூரட்டாதிக்கு பொருளாதார மேன்மை, மன மகிழ்ச்சி இதுக்கெல்லாம் எந்த குறைவும் இல்லை. ஆனால் ஒரு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தோன்னா ரொம்ப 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 ஒரு ஸ்கோர் ரொம்ப கம்மியாக இருக்குது, கிராப் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த ஆண்டு ஓரளவு நல்லாவே இருக்குது. தொழில், வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறிது கவனம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான ஆண்டாக, புதிய முயற்சிகள், புதிய கற்றல், புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.